அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்துட்டு பார்த்துருங்க. இது இந்த பிளாட்டு இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் மரவன் குடியிருப்பு, மரவன் நம்ம நாகர்கோவில் டவுனுக்குள்ளே மரவன் குடியிருப்பு பக்கத்தில் உங்களுக்கு விஐபி கார்டன். அதுக்குள்ளே ஒரு ரெண்டு பிளாட் இருக்குது, வேறு பிளாட் இல்லை. ஒரு நாலு சென்ட்டு நாலரை சென்ட்டு சைஸில் ரெண்டு பிளாட் இருக்குது. ஒரு சென்ட்டு ஒரு சென்ட்டுக்கு ஒரு நிமிஷம் நான் ரேட்டை கேட்டு சொல்கிறேன். அப்படியே லைனில் இருங்க. உங்களுக்கு ரோடெல்லாம் பாருங்கள், அருமையான ரோடு. இது உங்களுக்கு மெயின் ரோடு. அண்ணாச்சி சென்ட்டுக்கு எவ்வளோ? பதினேழு அப்படி தானே? ஆ, சென்ட்டுக்கு பதினேழு லட்சம் கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு பதினேழு லட்சம். பார்த்துருங்க, ரெண்டே ரெண்டு பிளாட்டு தான் கிடக்கு, பாக்கி எல்லாமே போயிடுச்சு. பார்த்துட்டு கூப்பிடுங்க. யாருக்கா வாங்கணுன்னா இந்த லிங்கில் ஒரு நம்பர் இருக்கும், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. இல்லை அப்ரூவல் உள்ள பிளாட்டு, டிடிசி அப்ரூவல், உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. லோனு உங்களுக்கு என்ன இதுனாலும் உங்களுக்கு உடனே பண்ணி தரலாம். பார்த்துட்டு கூப்பிடுங்க. யாருக்கா வாங்கணும்னா அந்த லிங்கில் உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறம் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. யாருக்கா லேண்டு வாங்கணும் விற்கணுன்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க.